ஒரு மருந்தாகி உள்ளாய் உம்பரோடு உலகுக்கெல்லாம் ஒரு மருந்தாகி உள்ளாய் உம்பரோடு உலகுக்கெல்லாம் பெருமருந்தாகி நின்றாய் பேரமுதின் சுவையாய் பெருமருந்தாகி நின்றாய் பேரமுதின் சுவையாய் கருமருந்தாகி உள்ளாய் ஆளுமன் வினைகள் தீர்க்கும் கருமருந்தாகி உள்ளாய் ஆளும் வல்வினைகள் தீர்க்கும் அருமருந்தா ஆலவாயில் அப்பனே அருமருந்தா ஆலவாயில் அப்பனே அருள் செய்யாயே அருள் செய்யாயே அப்பனே அருள் செய்யாயே.
அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து திருநாவுக்கரசு சுவாமிகள் இயற்றிய நான்காம் திருமுறை அதில் மூன்றாவது பாடலை பார்க்க போகிறோம். இந்த பாடல் வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்க, இதற்கான விளக்கம் நீங்கள் பார்க்கலாம். ஒப்பற்ற தேவாமிர்தமாய் உள்ளவனே, தேவர்களுக்கும் மக்களுக்கும் தலையான மருந்தாக உள்ளவனே, சிறந்த அமுதின் சுவையாய் பிறவி பிணி தீர்க்கும் மருந்தாக உள்ளவனே, எங்கள் வலிய வினைகளை போக்கி எங்கள் அடிமை கொள்ளும் அருமருந்தாய் ஆலவாயில் உறையும் தலைவனே அருள் செய்வாயாக என்று இந்த பாடலின் விளக்கத்தை முடித்திருக்கிறார். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.